M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income. Life time free stay at resort. முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம், ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாநாடு, முதல் மாநாடு தள்ளி போயிருக்கிறது அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே பயணிக்கலாம். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
தமிழக வெற்றிக் கழகம், அதன் தலைவர் திரு விஜய் அவர்கள் கொடி அறிமுகப்படுத்தினாங்க. அப்புறம் பல மேடைகளில் பேசினாங்க. பிறகு கொடி பாடல் அறிமுகப்படுத்தினாங்க. முதல் மாநாட்டில் இந்த பின்னாடி இருக்கக்கூடிய வரலாற்று தகவல்களை நான் உங்களுக்கு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அறிமுகம் செய்திருந்தார் திரு விஜய் அவர்கள் கொடியை பற்றி. ஆனால் இன்றைக்கு தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடியை அல்லது அவர்களுடைய சரியான திட்டமிட முடியாத தன்மையை அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. ரெண்டுமே இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒன்று, இந்த கொடி அறிமுகப்படுத்திய பிறகு அவர்கள் வந்து இடத்தை தேர்வு செய்வதற்கு பல இடங்கள் அலையிறாங்க. திருச்சியில் போகிறாங்க, மதுரைக்கு போகிறாங்க, சேலத்துக்கு போகிறாங்க. இந்த மாதிரி பல விதமான தகவல்கள் வந்து ஊடகங்களின் வாயிலாக வெளியே வந்தது. ஆனால் அவை எவற்றுக்கும் வாய்ப்பில்லாத ஒரு நிலையில் பல இடங்களில் வந்து எங்களுக்கு வெளிப்படையாக நெருக்கடிகள் கொடுத்தாங்க அப்படின்னு அவருடைய நிர்வாகிகள் சிலர் பல மட்டங்களில் பேசியதை வந்து பார்க்க முடிந்தது. எப்படின்னா, நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துல பாருங்கள் அமைச்சரை போய் பாருங்கள், பாருங்கள் இவரை போய் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எங்களை வந்து தட்டி கழிச்சாங்க, அலைக்கழிச்சாங்க. அதன் காரணமாக எங்களுக்கு விருப்பமான இடங்களை எங்களால் நடத்த முடியாமல் போச்சு. அதன் பிறகு தான் நாங்கள் ஒரு வழியாக விழுப்புரம் மாவட்டத்தினுடைய விக்கிரவாண்டியை வந்து சூஸ் பண்ணோம். விக்கிரவாண்டியை சூஸ் பண்ணி இந்த இடத்துல நாங்கள் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற காவல் அதிகாரிக்கு போய் நாங்கள் மனுவை கொடுத்தோம்னு சொன்னாங்க. அந்த காவல் அதிகாரிக்கிட்ட அதற்கான அனுமதியை பெறுவதற்கான ஒரு கடிதத்தை வந்து வழங்கியிருந்தாங்க. அந்த கடிதமானது ஒரு பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டுச்சு. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு கேள்விகள் இருபத்தி ஒரு கேள்விகளை வந்து தமிழக வெற்றிக் கழகத்தை நோக்கி வந்து காவல்துறை தரப்பு வந்து கேட்டிருந்தாங்க.
அது மட்டும் இல்லாமல் பல நிபந்தனைகளையும் வந்து விதிச்சிருந்தாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்க முடிகிறது. அதன் பிறகான காலகட்டங்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் ஒரு ரெஜிஸ்டர்டு பார்ட்டியாக, அதாவது நீங்கள் ஒரு பேர் அறிவிச்சிங்க, ஒரு கொடியை சொல்லியிருக்கிறீங்க, உங்கள் கட்சியை நாங்கள் பதிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சியாக வந்து இன்றைக்கி மாறி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது ரொம்ப ரெகுலரான ஒரு ப்ராசஸ் தான், இதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது, அல்லது மிகப்பெரிய அளவில் பாராட்டுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் இவங்க இப்படியாக இவங்களுடைய தொடர் செயல்பாடுகள் அப்படிங்கிறது இவங்களை பயமுறுத்துது, இவங்களை அச்சத்துக்கு உள்ளாக்குது அப்படிங்கிற தகவல்களை வந்து தொடர்ந்து எதிர்கட்சிகள் பேசிக்கிட்டே வந்தாங்க. அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா திமுகவுக்கு தான் பதற்றம், திமுகவுக்கு தான் பயம், திமுகவுக்கு தான் அச்சம் அப்படின்னு தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னா திமுக தான் வந்து ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியாக இருக்கிறது. அந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக யாராவது ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சின்ன பாதிப்பாக இருக்கும் இல்லையா? அந்த சின்ன பாதிப்பை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னும் போது அவங்க இந்த மாதிரிலாம் வந்து பயப்பட வாய்ப்பு இருக்குது, அச்சப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து அரசியல் திறனாய்வாளர்களும் பத்திரிகையாளர்களும் சொன்னாங்க. அதுக்கு ஏற்றவாறு சில விஷயங்களை அவங்க பண்ணாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அன்னைக்கு கொடி அறிமுகப்படுத்தும் போது இவங்க ஒரு கொடியை போடுறது, அப்புறம் செய்திகளை ஒரு செய்தியை வந்து உருவாக்கணும், அந்த மாதிரி பண்ணாங்க. ஆனால் அதெல்லாம் விட எக்ஸ்ட்ரீமாக எதை பார்த்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டுக்கான ஒரு நெருக்கடியை வந்து திமுக தரப்பில் கொடுக்குறாங்க, ஆளும் தரப்பில் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போது வரைக்கும் எந்த இடத்துலும் நாங்கள் அந்த மாதிரி நெருக்கடி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, எங்களுக்கு அவங்க பொருட்டே இல்லை, நாங்கள் அவங்கள பற்றி கவலையே பட வேண்டிய அவசியம் கிடையாது, என்ன நெருக்கடி கொடுத்துட்டோம் நாங்கள், என்ன எதிர்ப்பு தெரிவிச்சிட்டோம் நாங்கள் அப்படின்னா வந்து திமுக தரப்பில் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உதயநிதியும் கூட இந்த விஷயத்தை பற்றி கேட்டிருந்தாரு, என்ன எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டோம் நாங்கள் அப்படின்லாம் கேட்டிருந்தாரு. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா அமைச்சர் தாமோ அன்பரசனாக இருக்கட்டும், அல்லது மற்றவர்களாக இருக்கட்டும், ரகுபதி போன்றவர்களாக இருக்கட்டும், எல்லோருமே ஒரு சினிமா நடிகர் ஒரு அரசியலுக்கு வராங்கன்னா எப்படிப்பட்ட விமர்சனங்கள் எப்போதும் இருக்குமோ அந்த விமர்சனங்களை தொடர்ந்து வச்சுக்கிட்டே வராங்க. எல்லா இடங்கள்லையுமே போகிற இடங்கள்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கிறத பார்க்க முடிகிறது. அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதுக்கு ஒன்றும் இடம் கிடையாது. ஆனால் இந்த கேள்விகள் கேட்ட பிறகு போடப்பட்ட நிபந்தனைகள் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு கேள்விக்குரிய உண்டாக்குச்சு. அதன் காரணமாகத்தான் இந்த மாநாடு அப்படிங்கிறது தள்ளி போகிறதுன்னு சொல்றாங்க. ஒன்று, இந்த மாநாட்டுக்கான திட்டமிடலை முன்கூட்டியே இன்னுமே ரொம்ப கால்குலேட்டிவாக பண்ணியிருக்கணும். அவர் வந்து சீமான்கிட்ட பேசினாருன்னு சொல்கிறாங்க, திருமாட்ட பேசினாருன்னு சொல்கிறாங்க, மற்ற எவ்வளோ நபர்கள்ட்ட பேசுகிறாங்க, எக்ஸ் மினிஸ்டர்ஸ்லாம் வராங்கன்னு சொல்கிறாங்கன்னா எல்லார்ட்டையும் பேசினவர் வந்து இது ஒரு மாநாடு அப்படின்னு நடத்தணும், எப்படிப்பட்ட எதிர்ப்புகள் வரும், எப்படிப்பட்ட கல வேலைப்பாடுகளை செய்யணும் அப்படிங்கிற ஒரு யோசனையோ ஆலோசனை பண்ணியிருக்க மாட்டாரா? பண்ணியிருக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப பிளான்டாக பண்ணியிருக்கணும். பிளான்டாக பண்ண பிறகு இந்த மாதம் நடக்கும்ன்றதை அறிவிச்சிருக்கலாம். இப்போ செப்டம்பர் இருபத்தி மூணுன்னு ஒரு அறிவிக்கப்படாத, ஆனால் அந்த தேதி நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்ட தேதி, அந்த தேதியில் நடக்காது அப்படிங்கிறத இப்போ கன்ஃபார்ம் ஆயிருக்குதுன்னு சொல்கிறாங்க. காரணம் என்ன? அந்த தேதியில் நடத்தணும் அப்படின்னா இவங்க வச்சிருக்கக்கூடிய நிபந்தனைகளை நிவர்த்தி பண்ணவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து ஒரு விசிகா ஒரு சமயத்தில் ஒரு மாநாடு போட்டாங்க, ரொம்ப சூப்பரான ஒரு மாநாடு.
பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்தபட்சம் ஒரு லட்சக்கணக்கான மக்கள் கூடுவாங்கன்னு சொல்லப்பட்ட ஒரு மாநாடு திருச்சிறுகனூரில் நல்ல ஒரு மாநாடு தான். ஆனால் அந்த ஏரியாவே நிரம்பி இருந்தது. ஒரு அறுபதாயிரம் பேர் வந்திருப்பாங்க, அறுபது எழுபதாயிரம் பேர் வந்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவங்க சொல்லும்போது லட்சக்கணக்கில் தான் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. சேலம் மாநாடாக இருக்கட்டும், திமுக நடத்துனது லட்சம் பேர் வருவாங்கன்னு சொன்னாங்க, பத்து லட்சம் பேர் வருவாங்கன்னு சொன்னாங்க. அவ்வளோ பேர்லாம் வந்திருக்க வாய்ப்பு இல்லை, கூடுனாங்க. இப்போ இவங்க வந்து ஒன்றரை லட்சம் பேர் சொன்னாங்க, அப்புறம் அப்புறம் ஐம்ப ஐம்பதாயிரம்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவர்களுக்கான வசதி வாய்ப்புகள் என்ன பண்ண போறீங்க? ஒன்றும் இல்லைங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இதை வந்து பத்திரிகையாளர் ஷபீர் அவர்கள் கூட இதை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நான் ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு மாவட்டத்தில் இருக்கிறேன்னா நான் அந்த கூட்டத்துக்கு போகணும்னா நான் கொஞ்சம் முன்கூட்டியே லோக்கலில் இருக்கிறவங்கள்ட்டலாம் அறிவிப்பு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சில நிபந்தனைகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வண்டி எடுக்கிறீங்கன்னா அந்த வண்டியை பற்றின விவரங்களை லோக்கலில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, அந்த மாதிரி ஒன்று கொடுக்கணும் அப்படி செய்யணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை பின்ன ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அவங்கள பிடிச்சி கேட்கணுங்கிறதுக்காக தான் நீங்கள் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க. ஆனால் நாளை பின்ன நீங்களே அவங்களுக்கு பிரச்சனை கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுறது தான் இப்போ அந்த அவங்களாம் கேட்குற கேள்வியாக இருக்குது. அடிப்படையில் கூட்டத்தை குறைக்கணும் அப்படின்னா வாகனங்களை முதல்ல அவங்கள வந்து பறிக்கணும், அல்லது வாகனங்களுடைய பரப்பை குறைக்கணும், அல்லது வாகனங்களில் வழியாக வரக்கூடிய எண்ணிக்கையை குறைக்கணும் அப்படின்னா முதல் வழி தான் பண்ணணும். நீங்கள் இப்போ இங்கே இன்ஃபார்ம் பண்ணிட்டு வா, வண்டி இங்கே இன்ஃபார்ம் பண்ணு, வண்டி இதெல்லாம் வச்சுருக்கணும் இப்படிலாம் சொல்கிறது அடிப்படை என்ன அப்படின்னா ஒரு நெருக்கடி தான். அது ஒரு நெருக்கடி தான். அப்போ அந்த நெருக்கடியை கொடுப்பதன் மூலமாக எதை குறைக்க முடியும்னா எண்ணிக்கையை குறைக்க முடியும். இப்பவும் சொல்கிறாங்க, திமுக வெளிப்படையாக விஷயத்தை பண்ண மாட்டாங்க, அல்லது ஆளும் வர்க்கம் வெளிப்படையாக விஷயத்தை பண்ண மாட்டாங்க. இப்போ நீங்கள் போய் கேட்டிங்கன்னா கூட we don't care about that தான் சொல்லுவாங்க. அதான் யதார்த்தமாக கூட அப்படி தான் அவங்க இருப்பாங்க, பார்க்கும்போது அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் விஷயம் என்ன கேட்டுக்கோங்களேன், இப்போ ஒரு ஒய்எம்சிஏ இருக்குங்க, ஒய்எம்சிஏ போய் நடத்திக்கோப்பா, இருபதாயிரம் பேர் வருவாங்க, பண்ணிக்கப்பானா விட்டுருவாங்க. நேரு ஸ்டேடியம் நடத்திக்கப்பானா விட்டுருவாங்க. ஒரு இண்டோர் ஸ்டேடியத்தில் ஒரு இவ்வளவு ஆயிரம் பேரோட நீங்கள் பண்ணிக்கிறீங்களா, மகிழ்ச்சி வரவேற்கிறோம் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் லட்சக்கணக்கான பேருன்னு இப்போவே சொல்கிறீங்க, ஒரு திறந்த வெளி மாநாடுன்னு சொல்கிறீங்க, எத்தனையோ பேர் வருவாங்கன்னு சொல்கிறீங்க. இப்போ மற்றவர்களுக்கெல்லாம் பரவாயில்ல, விஜய்க்கு அப்படின்னா ரசிகர்கள் வருவாங்க, கட்சி தொண்டர்கள் வருவாங்க, காமன் மேன் வருவாங்க, பொதுமக்கள் வந்து விஜயை பார்க்கணும்னு விருப்பப்படுவாங்க. பிடிக்குதோ பிடிக்கலையோ நடிகர் ஒருத்தர் மாநாடு போடுறாரு, எப்படி போடுறாருன்னு பார்க்க கண்டிப்பாக வருவான். அப்போது எல்லா தரப்பட்ட மக்களும் வருவாங்க. ஏன் குழந்தைகளே வருவாங்க, குழந்தைகள் நிறைய பேர் விஜயை பார்க்க வருவாங்க, பெண்கள் நிறைய பேர் விஜயை பார்க்க வருவாங்க, இளைஞர்கள் நிறைய பேர் கண்டிப்பாக வருவாங்க இல்லையா? யதார்த்தமான ஒரு விஷயம். அப்போது இவங்க எல்லாருமே வந்துட்டாங்கன்னா அது ஒரு மாசம் வந்து ஒரு கிரியேட் பண்ணிடும். சி நீங்கள் ஒரு ஃபஸ்ட்டு கூட்டம், முதல் மாநாடு, அந்த மாநாடு போடும்போது ஒரு விஷயத்தை நீங்கள் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து அப்படியே அடுத்தடுத்த விஷயங்களுக்கு அப்படியே கேரி ஓவர் ஆகும், கேரி ஃபார்வர்ட் ஆகும். அது அப்படியே அங்கேயே நீங்கள் உடஞ்சிட்டீங்க அல்லது கொஞ்சம் தடுமாறின்னு வச்சுக்கோங்களேன். இப்போவே எழுதுறாங்க பார்த்தீங்களா, என்ன எழுதுறாங்க? ஒரு மாநாட்டை கூட திட்டம் போட்டு திட்டமிட்டு நடத்துவதற்கு இவர்களுக்கு தெரியலை, இவங்களுக்கு வரலை, அனுபவம் இல்லை, நிர்வாக திறமை இல்லை, எதுவுமே உங்களுக்கு வந்து விஷயங்கள் தெரியாமல் விஷய ஞானம் இல்லாமல் இருக்கிறாங்கன்னு சொல்லி விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த விமர்சனங்கள் ஏன் எழுகிறது அப்படின்னா, ஒரு பிளானிங் இவங்கள்ட்ட இல்லாதது மட்டும் காரணம் கிடையாது. அது வந்து ஒரு சின்ன கூறு தான். அவங்க இன்னுமே கொஞ்சம் முன்னாடியே பிளான் பண்ணியிருக்கணும், அதெல்லாம் பண்ணியிருக்கலாம், தான் ஓகே தான். ஆனால் இவங்க கொடுக்குற அழுத்தம் நெருக்கடிங்கிறது ரொம்ப அதிகமான ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் இவ்வளோ விஷயங்கள் பண்ணணும், இந்த மாதிரியான ஆட்களை கூட்டு வர்றீங்களா, இவ்வளோ விவரங்களை கொடுக்கணும், விஜய் எந்த பக்கமாக வருவார், மக்கள் எந்த பக்கமாக வருவாங்க, யார் எந்த பக்கம் போவாங்க, மழை பெய்யும், அப்போ சாலை குண்டும் குழியுமா இருக்கும், நீங்கள் தான் சரிப்படுத்தணும், சமப்படுத்தணும், இப்பெல்லாம் சொல்கிறது அப்படிங்கிறது எதனுடைய வெளிப்பாடு? ஒரு நெருக்கடி தான், ஒரு அழுத்தம் தான் அது. அதே போல் இப்போ எப்போ நடத்துறது அப்படின்னு பிளான் பண்ணும்போது அக்டோபர் ரெண்டுன்னு கூட பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அக்டோபர் ரெண்டில் பண்ணிடலாம். காந்தி ஜெயந்தி, காந்தி அப்படிங்கிற பேர் கூட ரீசெண்டாக இப்போ ட்ரெண்ட் ஆச்சு. ஏன்னா அந்த கோட்டு படத்தில் அவர் பேர் காந்தி. ஸோ காந்தி ஜெயந்தி அப்போ கூட பண்ணலாம், நம்ம ஒரு நல்ல விஷயமா கூட இருக்கும், மகாத்மா காந்திங்கிற ஒரு அனைவருக்கும் பொதுவான ஒரு நபர்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. ஆனால் அன்றைய தினம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அனுமதி வாங்கியிருக்கிறாங்க. இப்போ விசிகாவுக்கு ஒரு அவங்க ஒரு பெரிய மாநாடு போடுறாங்கன்னா டெஃபினட்டாக அவங்களுக்கும் நிறைய கூட்டம் கூட தான் போகுது. அப்போ அந்த மாநாட்டில் பல தரப்பட்ட தலைவர்கள் வருவாங்க, கூட்டம் வரும், நிறைய போலீஸார் போய் அங்கே நிற்பாங்க. அப்போ ஒரு போலீஸோட கவனம்ங்கிறது டோட்டலாக அந்த பக்கம் போயிடும், கள்ளக்குறிச்சிக்கு போயிடும், கள்ளக்குறிச்சிக்கு போயிடும். அப்போ அதே நேரத்தில் நீங்கள் விக்கிரவாண்டியில் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அது தேவையற்ற நெருக்கடிகளையும் சிக்கல்களையும் உருவாக்கும். டெஃபினட்டாக அக்டோபர் ரெண்டு கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு. அப்போ தான் என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா அக்டோபர் பதினஞ்சு நடத்திக்கிறலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. ஸோ அக்டோபர் மூணாம் வாரம் துவக்கம் பதினஞ்சு நடத்திக்கிறலாம். அப்போ தான் நம்ம இவங்க கேட்டிருக்கிற எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லி எல்லா நிபந்தனைகளும் சரி செய்ய முடியும்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது தமிழக வெற்றிக் கழகம்னு செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எனவே விஜயினுடைய முதல் மாநாடு அப்படிங்கிறது அக்டோபர் மாதம் நடக்கப் போகிறது, செப்டம்பரில் இல்லை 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 அப்படிங்கிறது தான் இன்று கிடைத்திருக்கக்கூடிய ஒரு தகவலாக பார்க்கப்படுகிறது. எனவே நடிகர் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாடு அப்படிங்கிறதே பலவிதமான நெருக்கடிகளுக்கும் சிக்கல்களுக்கும் இடையில தான் திண்டாடி கொண்டிருக்கிறது. அவருடைய இந்த மாநாட்டினுடைய சிக்கல்களுக்கு காரணம் என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க? இந்த ஆளும் அரசினுடைய அழுத்தம் நெருக்கடி தான் காரணமா, இல்லை இவர்களுடைய திட்டமிட தெரியாத அல்லது சரியான திட்டமிடல் இல்லாத ஒரு பக்குவமற்ற தன்மையா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன, எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி. மற்றும் ஒரு தலையங்கத்தில் சந்திக்கிறேன். வணக்கம்.